வலை சொல்லிட்டு அப்படியே போட்டு ம் ரொம்ப நாளாச்சு நீங்கள் வேட்டைக்கு வந்து. நீங்கள் தான் நான் அப்படி டைம் கேட்டல, கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறேன். அண்ணா நான் போகிறது வந்து நல்லா வீட்டு எடுக்கிற வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம்.
ஒரு அந்த மாடி
ரவி கச்சா ரைட்டோம், கச்சா ரைட்டோம்.
நான் வரோம், அப்படி வாங்க. ரெண்டு
கரெக்டாக எடுத்து போடுற வரைக்கும் எடுப்பாரு. கச்சாவில் இட்டுவாங்க, கச்சாவில் போடுவோம். ஒரே ஒரு மீன் மட்டும் தான் இருக்கியா? பரவாயில்ல, ஒன்றாவது ஒன்று மாடிச்சல, அதே ரொம்ப சந்தோஷம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா இங்கே ஒரு நிமிஷம் காட்டாதே, பார்த்துடலாம். நண்பர்களே, ஒரு மீன் மாட்டி இருக்கு பாருங்க. ஜம்முன்னு சூப்பரான வீச்சு, வலை அருமையாக வீசினார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மீன் அந்த இடத்துல இல்லை, அதனால் ஒரு மீன் மட்டும் மாட்டியிருக்கு. இதை எடுத்து இப்போ நம்ம கச்சாவில் நம்ம யார் போடுறாங்கன்னா நம்ம ரவி போடுறாப்புல. இங்கே ரவி எடுத்து போடு, கச்சா இருக்கும் பாரு, அதை எடுத்து போடு, அந்த ப்ளூ கலர் வலையிடு.
இரு இரு. ஆ புறா வலையும் வெளியே வந்துருச்சுங்க. இந்த கை கை சோடு தான்
அப்படியே கரெக்டாக போட்டு மீனை கரெக்டாக போட.
போட.
ரெண்டு மாதிரி இருக்கு, ஒன்றும் பெருசு.
ஆமாம்.
இந்த மீன், அது மீன் கையில் பிடிச்சாரு. இது எடுத்து விட்றேன்.
ஆ.
அதே நெய் வந்துட்டான். இவனோட குட்டி பையன் நெய் வந்துட்டான்.
அவனை காமிச்சிட்டு அந்த பெரிய ஒன்று எடுத்து காட்டு, கேமராவில் காட்டு. அது விட்டுறாது விட்டுறாது விட்டுறாது, அட விட்டுறாதே விட்டுறாதே விட்டுறாதே. போயிடுச்சா?
அது அவ்வளோதான்.
தப்பிச்சாங்க.
சரி, இது வளையாது புடி.
பரவாயில்ல பரவாயில்ல.
அவன் எங்கே போயிருப்பா? இதுல தான் உங்களை தண்ணிக்குள்ள விட போகிறேன். இங்கே பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க, நல்லா பார்த்துக்குங்க. தண்ணிக்குள்ள விட போகிறேன்.
ஓடிக்கணும்.
Super super super. ஆ ஓ பாய்
கோப்பு கோப்பு தான் கோப்பு.
கோப் செம்ம கோப்.
காண கோப்பல். ம்
அங்கே விட்டோம்லங்க, அது அங்கே விட்டோம்லங்க அது.
எங்க ரவி ரவி எங்கே ஆளக்கானா? ஓ, ஒன்றரை மீன் வந்துருச்சியா?
ஆ ஆ ரவி விட்ட மீன் வந்துச்சு,
உன்னை பிடிச்சமில்ல, நீ பிடிச்சில்ல, உன்னை பிடிச்சில்ல, நீ பிடிச்சது வந்து
அது வந்துச்சு, அது தம்பி அது தம்பியும் வந்துருச்சு, தம்பி வந்துருச்சு.
தம்பி வந்தாச்சு. நல்லா பார்த்துக்க, நல்லா காட்டிக்க, நல்லா காட்டிக்க.
ஆ ஆ ஆ
அப்படியே விட்ட மீன் இப்போ கிடச்சிருச்சு.
ஆ Okay okay.
பரவாயில்ல பரவாயில்ல.
இது வலை எடுக்கிறேன், நல்லா தெளிவு எடுத்து காப்பண்ண வேண்டாம். வலை எடுத்து கச்சால மீன் எடுத்து கச்சால போடுறதுக்கு எடுக்கிறேன். இது இல்லை மாப்பிள, இது அதை விட பெருசு மாப்பிள.
ஆமாம்,
அது இது இதை விட அது பெருசு.
அதான் அதான்.
இது வந்து இது இங்கே இருந்தது தான்.
ஆ பரவாயில்ல, இதே பெருசு தானே.
இது பெருசு தான், அந்த மீன் கிடையாது. நீ இப்போ பேக்கில் விட்டு அது அதையும் விட்டுறாத ஐயா.
விடுங்க வேணாம்.
ஆ விட வேண்டாம், அதையும் பார்த்து பார்த்து பிடிச்சி போட்டுக்கோ. ஜம்முன்னு இருக்கு மீன், இதான் பெருசு பெருசாக இருக்குது. எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போட்டு போடே. சூப்பருங்க, நல்ல நல்ல. ஒரு நிமிஷம் ரவி. நண்பர்களே இங்கே பாருங்கள், மீன் பிடிக்க வந்தோம், மீன் பிடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுல தான் பிடிச்சோம். நம்ம மாப்பிள்ளை கூட அங்கே வலை வீசிட்டு இருக்கிறாரு. பிடிச்சிட்டோம், இருந்தாலும் சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்புறேன். இங்கே பாருங்க எவ்வளோ பிடிச்சிக்கிறோன்னு பாருங்கள். நம்ம ரவி எடுத்து போட்டுருக்கிறாப்புல. ரவி எடுத்து பையில போடுங்க. இந்த சைஸ் பாருங்க, அதை அந்த மீன் எடுத்து கையில் காட்டு. சைஸ் வர நண்பர்களே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. பிடிச்சாச்சு, இனி அப்படியே கிளம்ப வேண்டியதான். இங்கே பாருங்களா, பெரும் பெரும் சைஸு தான் பூராமே, நல்லா பெரிய சைஸாக மாட்டிருக்கு. பூராமே நாடு ஜிலேபி தான். ஒரு ஒரு மணி கையில் காட்டுங்க அப்படியே. இந்த மீனை கையில் காட்டுங்க, இதான் பெருசாக இருக்குது பாருங்க. இதை அதை அப்படியே கையில் காட்டு. சூப்பர், அருமையாக இருக்குது பாருங்க நண்பர்களே, எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஆ அருமை அருமை, சூப்பர். ஆ எல்லா மீனும் எடுத்து போடுங்க அப்படியே.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், மீனெல்லாம் அப்படியே இந்த கல் மேலே மசாலா தடவி சூப்பராக ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரவி தான் மீன் பொரிச்சிட்டு இருக்கிறாப்புல. இங்கே பாருங்க, மீன் சூப்பராக பொரிச்சிட்டு இருக்கு. செமையாக இருக்குது பாருங்க, பக்காவாக இருக்குது. அழுங்காமல் திருப்பி போட்டு அப்படியே உடஞ்சி கறி உடஞ்சிடக்கூடாது. ஆ ஆ இரு இரு ஒரு நிமிஷம், அழுங்காமல் திருப்பி போடணும்னு அவசரம் கிடையாது. அது அதை திருப்பி போட்டு போடு. அது திருப்பி போட்டால் தான் உனக்கு இடம் கிடைக்கும்.
நான் திருப்பிட்டேன்னா இதெல்லாம் திரும்பி
சரி விடு, ஒரு நிமிஷம் நல்லா தானே வேகுது, விடு. இல்லை எல்லா பக்கம் என்ன படுதில்ல, அப்புறம் என்ன விடு.
இது திருப்பி
என்ன படலைன்னா தான் திருப்பி போடணும். எல்லா பக்கம் முழுகும் போது திருப்ப வேண்டியதில்லை, சும்மா லைட்டாக லேசாக டச் பண்ணி விட்டாலே போதும்.
இதெல்லாம் திருப்பிட்டேன், அப்புறம் திருப்பி
ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போதும், அப்புறம் திருப்பிக்கலாம். நண்பர்களே, சூப்பராக முறுமுறுன்னு அப்படியே பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக பொரிச்சு வச்சுருக்கு. அது வந்து இடம் இல்லாதனால இந்த கவர் மேலே போட்டு வச்சுருக்கு. ஒன்றும் இல்லை, தட்டு வாங்கிட்டு வர போயிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா மறுபடியும் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்க, செம்மையாக சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்க, பக்காவாக இருக்குது. யார் பொரிக்கிறது? ரவி கை. Hi hi, okay okay, super. நண்பர்களே, மீன் நல்லா முறுமுறுன்னு சும்மா பக்காவாக வெந்துருச்சு. அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, சூப்பராக இருக்குன்னு ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எடுத்துக்க எடுத்துக்க, கரண்ட் எடுத்துக்கிறியா? எடுத்துக்க. செம்மையாக பொரிச்சு வச்சாச்சு நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். நம்ம நண்பர்கள் பூரா வந்து சாப்பிட்டு போனால் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் யாரும் வரமாட்டாங்க, சும்மா நான் தான் சொல்லிக்கணும். ம் சரி, ஓகே.
நல்லா வெயிட்டுங்க. இன்னொரு டயர் திருப்பி விட்டா ஆக முடியும், எடுத்துடலாம்.
ம் ம் ம்
தீ அளவாக உங்களுக்கு எரிஞ்சிட்டு இருக்கு.
இல்லை, இப்படி எரிஞ்சால் தான் மீன் வந்து சூப்பராக ஏகம் ஒரே மாதிரி வந்துட்டுருக்கும். அதாவது எல்லா பக்கம் தீ கரெக்டாக வரணும். நம்ம வந்து ஒரு பக்கம் மட்டும் தீ வச்சிருந்தா முன்னாடி மட்டும்தான் எரிஞ்சிட்ருக்கும்.
ஆமாண்ணா, தள்ளிங்க அவர்
அது சிரமம். அது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள்.